மக்கா என்னல ஜிபேல ஐநூறு ரூபா போட்டிருக்கா, கேட்டா கூட தர மாட்டா.
ஐநூறு ரூபா வந்தா?
ஆமா ஆமா, வந்து கரெக்டா அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும்.
ஆமால, நீ உனக்கெல்லாம் பைசா போடாம மக்கா பில்லா வாழ அப்படின்னு கூப்பிட்டா நீ வருவியா என்கிட்ட பேசுறதுக்கு? எப்ப ஆயிரத்தி எட்டு கொஸ்டின் கேப்பா. பைசா போட்டதுனால உடனே ஓடி வந்து நிக்கா.
அப்படி கிடையாது, நீ பைசா போடலனாலும் வந்திருப்பேன்.
சரி, அப்ப நான் ஜிபேல ரூபா அனுப்புனேன்ல, அந்த ரூபாயை அப்படியே திருப்பி எனக்கு அனுப்பிடு பாப்போம்.
மக்கா செலவுக்கு பைசாயே இல்லல, ஒரு சிங்கிள் டீ கூட பைசா இல்லாம கிடந்தேன். என் நண்பன் எனக்கு இப்ப பைசாயே போட்டுட்டான்.
லேய், உனக்கு சும்மா ஒண்ணும் பைசா போடல, எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப் நீ பண்ணணும்.
என்னது மக்கா உனக்கு ஹெல்ப் பண்ணது நமக்கா நான் இருக்கேன், கேட்காமலே பைசா போடியா? உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் நான் பண்ணுவேன் மக்கா, சொல்லு.
லேல, இந்த எனக்கு போன் நம்பர் இருக்குல்ல, எவன்கிட்டயோ மாட்டி இருக்கு பாத்துக்க.
ஏன் மக்கா
இல்லல, எவனோ ஒருத்தன் என்ன ஓட்டியான்னு நினைக்கிறேன்.
என்னன்னு சொல்லியா?
ஆமால, எவனோ ஒருத்தன் பொம்பளை குரல்ல என்கிட்ட பேசி, அதுவும் என்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சவன்.
மக்கா யாரு மக்கா அப்படி பேசுவா? நீ ஒரு நீ யார்ட்டையா பொம்பளை குரல்ல பேசினா யாராவது நம்புவாங்களா? கிறுக்கே மாதிரி சொல்லிட்டு இருக்கா.
லேய், நான் உன்கிட்ட வந்து ஆராய்ச்சி பண்ணதுக்கோ இல்ல எனக்கு அட்வைஸ் பண்ணதுக்கோ கூடல, கண்டுபிடிக்கவே தான் கூப்பிட்டிருக்கேன், சரியா? எவனோ ஒருத்தன் என்ன ஓட்டியான், அதுவும் என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சவன். எனக்கு ஒரு அஞ்சாறு பேர் மேல டவுட்டும் இருக்கு, ஆனா ப்ரூஃப் பண்ணாம அவன் பேரை சொல்லப்படாத பத்தி, அதனால கொஞ்சம் பொத்திக்கிட்டு இருப்போம்னு இருக்கேன்.
மக்கா என்னத்த பேசினாவ மக்கா அப்படி இவ்வளவுக்கு உனக்கு டென்ஷன் ஆகுறதுக்கு என்னத்த பேசினாவ?
லேய், அதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது. பொம்பளை பிள்ளை போல எனக்கு ஃபோன் பண்ணி ஒருத்தன் பேசியிருக்கான். அந்த நம்பரை நான் உனக்கு அனுப்பி தருவேன். உனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் கொடுத்து அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவன் எவன்ங்கிறத இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள எனக்கு நீ கண்டுபிடிச்சு சொல்லியா?
அதெல்லாம் எப்படிலாம் முடியும்? நான் என்ன போலீஸால என் யார்ட்ட கொடுத்து கண்டுபிடிக்க?
எனக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தன் போலீஸா இருக்கான்ல, அவன்கிட்ட அந்த நம்பரை கொடுத்து ட்ராக் பண்ண சொன்னா உடனே கிடைச்சிரும். இருந்தாலும் சரி, இதுக்காண்டி போலீஸ்ட்ட போகணுமான்னு பாக்கேன். நீ கண்டுபிடிக்க முடிஞ்சுனா கண்டுபிடி, இல்லைன்னா நான் அவன்கிட்டே போயிடுறேன்.
போலீஸ் கிட்ட போறியா?
ஆமால, நான் விட போறதே இல்ல. நான் இந்த பிளே பாயால எல்லா பிள்ளைகிட்டையும் பேசிட்டு தெரியும். இப்ப நான் இப்ப எவ்வளவு பொத்திக்கிட்டு நான் அடக்கம் இல்லாம இருக்கேன். ஆ, என்னை இருக்க விட மாட்டானோ போலுக்கு. எனக்கு ஃபோன் பண்ணி பொம்பளை பிள்ளை போலயே பேசிட்டாம்ல. நான் அதை நம்பிட்டு இருந்தேன். ரெண்டு வாரமே என்கிட்ட பேசிருக்கான்.
நீ வாங்கிட்டெல்லாம் உன்னை யாராவது ஏமாத்த முடியுமா? அது உண்மையாவே பொம்பளை பிள்ளையா இருக்க போகுது இருக்கா?
வாய்ப்பே கிடையாது.
எப்படிலாம் சொல்லியா?
லேய், எனக்கு தெரியும்ல, எனக்கு முதல்ல கொஞ்சம் டவுட் இருந்து இன்னைக்கு அது கன்ஃபார்ம் ஆயிட்டு. போ போ, போய் கண்டுபிடிச்சு யாருன்னு சொல்லு. இப்ப ஐநூறு ரூபா தந்திருக்கேன், யாருன்னு நீ கண்டுபிடிச்சேன்னா ஆயிரம் ரூபாய் தருவேன்.
ஆயிரம் ரூபாய் தருவானா? இப்பவே சொல்லிடுவோமா? எவன் நமக்கு தான் தெரியுமே. மக்கா உனக்கு போன் பண்ணி என்ன மக்கா பேசுச்சு?
எனக்கு ஃபோன் பண்ணி நீ அரை லூசா இல்ல முக்கால் லூசான்னு கேட்டல.
அட லூசு பயல.
போல, வந்துட்டான் பியாக்லாண்டு பியாக்லாண்டு பியாத்த பையன். ஏய், இருந்து கண்டுபிடில எவன்னு வந்திருக்கான். என்கிட்ட கொஸ்டின் கேட்கறதுலயே மும்முரமா இருக்கான். என்கிட்ட என்னத்த பேசுனா என்ன உனக்கு? இப்ப தெரிஞ்சுக்கிட்டு ஊர் ஃபுல்லா கொட்டை அடிச்சு நீ சந்தோஷப்படணும்.
தெரிக்கதான் செய்யும். நான் போறேன், உனக்கு கண்டுபிடிச்சு சொல்லி.
என்ன மனுஷனோட அம்மா இவனாலெல்லாம் ஃப்ரெண்ட் ஆயிக்கிறதுக்கு பேசாம என்னத்த சும்மா இருந்துட்டு போலாம்.
ஏ அம்மா, இவன் எப்படி கண்டுபிடிச்சான்? ஒண்ணு நம்ம கூட வந்தாது எங்க போச்சு? ஏ தப்புல பியாக்கலாண்டு இங்க வாழ. மூஞ்ச பாரு, மூஞ்ச இங்க போல.
மக்கா
பாத்தில அவன் சொன்னது கேட்ட உனக்கு?
கேட்டுட்டு தான் மக்கா நின்னு என்னல பண்றது?
உன்கிட்ட முதல்ல படிச்சு படிச்சு சொன்னேன், அவன் ஒரு கள்ளை கசவாளி பையன், கரெக்டா கண்டுபிடிச்சிருவான்னு சொன்னேன். நீ கேட்டியா? நீ என்கிட்ட என்னென்ன பீலா கதையெல்லாம் விட்டுக்கிட்டு கிடந்தா? இந்த வசமா சிக்கிட்டா பாருல. இல்ல நீ ஒரு நாள் பேசுனதுல நீ விட்டுருக்கலாம்ல.
மக்கா பயமா இருக்குல்ல, இதுல இருந்து எப்படி அதுல காப்பாத்துல? அவன் கண்டுபிடிச்சாம்னா உள்ளதுலயே என் மேல கோவத்துல இருக்கான், கொலவெறியில இருக்கான். இப்போ உண்மை தெரிஞ்சுனா என்னல செய்வான் என்ன?
உண்மை தெரிஞ்சுன்னா உனக்கு கும்பாபிஷேகம் தான்.
அக்கா சும்மா இருள, பயமா இருக்கு.
நீ என்னத்த பேசி தொலைச்சா? ஒரு நாள் பேசும்போது மட்டும் தான் நான் பக்கத்துல இருந்தேன், மிச்ச நாள்ல என்னெல்லாம் பேசுனா?
என்னை பத்தி தான் அதிகமா பேசுனேன். உங்க ஃப்ரெண்டு ஒருத்தங்க உண்டுல்ல, அவங்க லவ் சேர்த்து வைங்க, உண்மையான காதல பிரிக்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். எனக்கு பயமா இருக்குல்ல, கண்டுபிடிச்சிருவானோ.
என்கிட்ட என்ன சொன்னான்னு பாத்தியா? நான் உன்னை கண்டுபிடிச்சு சொன்னா ஆயிரம் ரூபாய் தருவானாம்ல, பேசாம உன்னை சொல்லி கொடுத்துட்டால ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
வா போல போய் சொல்லி கொடு, சொல்லி கொடு. உனக்கு என்ன, அவன் கையால நான் அடி வாங்கி சாவணும், உனக்கு அந்த ஆயிரம் ரூபா தானே முக்கியம்.
ஆமா, ஆயிரம் ரூபாய் முக்கியம்னு அப்பவே நான் சொல்லியிருப்பேன். உன்கிட்ட சொன்னேன், நீ பொம்பளை உரல்ல போன் பண்ணி பேசாத, அவன்கிட்ட மாட்டின நடக்கதே யாருன்னு சொன்ன வரைக்கும் நீ டெய்லி போன் பண்ணி பேசியிருக்க பாத்தியால? என்கிட்ட நீ ஒரு நாள் போன் பண்ணி பேசுவேன்னு சொன்னா, நீ டெய்லி பேசுவேன்னு தெரிஞ்சிருந்தா உடனே அப்ப விட்டுருக்கவே மாட்டேன்ல.
மக்கா நானே திருப்பியும் ஃபோன் பண்ணி நான் பொம்பளை தான்னு சொல்லட்டா?
ஒருவேளை அவன் வீடியோ கால் பண்ண சொன்னா என்ன செய்வா?
மக்கா சும்மா இந்த சுடிதாரெல்லாம் போட்டுட்டு மூஞ்ச மறைச்சிட்டு நின்னா நம்புவானா?
நீ மறைச்சிட்டு நின்னாலும் சரிதான், முறைச்சிட்டு நின்னாலும் சரிதான், நீ எப்படியும் மாட்டிதான் சாவ போறா.
அந்த நம்பரை பேசாம மாத்திரட்டால.
என்ன இளவையும் பண்ணு, நானும் தேடுறது போல நீ சீன் போட. நீ என்ன செய்யறதுக்கு? ஒரு ஃப்ரெண்டுக்காண்டி ஒரு ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்ண வேண்டியதான். உனக்கு லவ்வுக்கு இடையில நான் மாட்டிக்கிட்டு நான் பட்ட பாடு இருக்கே. ஐயோ
ஐயோ அனிஸ் கிட்ட மாட்டுனா கைமா பண்ணிடுவானே, செத்தே.
எக்க இந்த மரம் தான்.
அட கடவுளே, இப்படி மொட்டை அடிச்சுட்டு போயிருக்காளுவ பொம்பளைகளா இவ்வளவு.
பாருங்க, அவ்வளவு முருங்கைக்காய பறிச்சுட்டு போயிட்டாளுவ. முதல்ல நீங்க பாத்தீங்களாக்க, பூ பூத்து பூ பிஞ்சு பிடிக்கும் போதெல்லாம் பாத்தீங்களா எவ்வளவு கடந்துக்கு?
அட ஆமா, சரி இவ்வளவு முருங்கையை பறிச்சுட்டு போயிட்டாலோ பாரு. என்ன பொம்பளைகளோ.
எக்க நான் பாட்டுறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருந்தீங்க. இனி அவன் வந்தவன என்ன பதில் சொல்லுவீங்க? இவ அவ்வளவு முருங்கைக்காய ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு வித்திருக்கா. இந்த ரூபாயை கொடுத்தாக்க விட முடியும்?
பேசாம ஒரு ஐடியா இருக்கு, அதுபடி செய்யறியா?
என்னதுக்க?
மாடு ஆடுவெல்லாம் முருங்கையிலேயே தின்னா நல்ல பால் கறக்கும். இவ்வளோட்ட தானு கேட்ட தரைய செய்வாள்வ. இப்படி ஏதாவது பிளான போடுவோம்.
எக்க,
ஏ ராணி, பேசாம இந்த முருங்கை மரத்தை இல்லாம ஆக்கிட்டா பாட்டை எடுத்தே வந்து பாத்துக்கிட்டு முருங்கை மரமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிருவாம்ல. ஏக்கா புரியல. இல்ல, இந்த மரத்தை இப்ப மொத்தத்துல வெட்டி சாச்சிட்டான்னு வச்சுக்கியோ, அவனு என்ன செய்வானுவன்? இங்க மொத்தத்துல மரமே இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி போயிருவானுவல்ல.
வருஷந்தோறும் எனக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் பணம் தரக்கூடிய மரம் இது. நான் சும்மா ஈஸியா வெட்டிடுவேனா?
சரி சரி சரி, கோவப்படாத, வெட்டாண்டா. அப்ப அதை கூட அவ்வளவு இலையுமாவது வெட்டி வெட்டி எடுத்துருவோமா?
எதுக்கு?
ஏ இலை இல்லைன்னா இல்ல முதல்ல காயே இல்ல, இலையே இல்ல, இலையுதிர் காலம்னு சொல்லி ஏமாத்திரலாம்ல.
ஏன் உங்க மாடு தான் ஆடுது, இப்ப கொலை இல்லாம கிடக்கும். எனக்கு முருங்கை மரத்தையே மொட்டை அடிக்க பாக்குறியா?
ஏ அப்படி ஒண்ணு இல்லடே. சரி அதை விடு, என்ன ஸ்கூட்டி அந்த உமா கூட தந்துருவாளோ என்னவோ?
அதான் சொல்லி விட்டால அவளுக்கு மாப்பிள்ளை எனக்கு செலவழிச்சு அவ்வளவு பைசா நான் கொடுத்தாதான் அவ தருவேன்னு சொல்லியாச்சுல ஸ்கூட்டிய.
வாச்சா நிறைய ரூபாய் செலவழிச்சிருக்கானே உனக்கு.
அதெல்லாம் இப்ப உங்களுக்கு எதுக்குங்க?
ஆனா நீயும் வெளியே செல்வாட்ட பேச மாட்டேன் செல்வாட்ட பேச மாட்டேன், செல்வா ஃப்ரெண்டும் பா. ஆனா ஊமை போல இருந்து அவன்கிட்ட இருந்து அவ்வளவு பணத்தையும் வாங்கியிருக்கா பத்தியா?
எக்க தேவையில்லாம பேசாதீங்க. செல்வா எனக்கு சும்மா பாசத்துல ஃப்ரெண்ட் ஆயிட்டு அப்படி தந்தது.
சரி விடு, அவள்கிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்கணும்னா கஷ்டம்தான். உன் ஸ்கூட்டி கடைக்குவோ என்னவோ ஏதாவது ஹெல்ப் பண்ண என்கிட்ட கேளுன்னு.
எவளுக்கு ஹெல்ப் எனக்கு வேண்டாண்டி, என் ஸ்கூட்டியே வேண்டாம். எப்ப கொண்டு தாரான்னு பார்க்கணும். இந்த செல்வா செத்த என்கிட்ட.
எம்மா உனக்கு ஒரே ஜாலி பத்தியா?
என்னடி ஜாலி?
குளிர்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே அப்பானா தீயை போட்டு தந்துடுறாரு. வெயிலுன்னு சொன்னீங்கன்னா உனக்கு ஏசி வாங்கி வச்சிருக்காரு. உனக்கு என்ன வேணாலும் அப்பா பார்த்து பார்த்து செய்யாருலாமா? நீ கொடுத்து வச்சவா தானே.
ஏமட்டி என் மாப்பிள்ளை மட்டும் தான் நல்லா பாத்துக்கிட்டாரா? ஏன் உன் மாப்பிள்ளை நல்லாவே உன்னை பாத்துக்கிட்டு இல்லையோ?
எங்க பார்த்தாவ பார்த்தாவனே எப்படியா வந்து நான் எங்க கிடக்க போறேன்?
உனக்கு கொழுப்பு.
இம்மா சும்மா இருமா, எப்ப பார்த்தாலும் என்னையே குறை சொல்லிட்டு கிடக்கா. உன் மருமகனை என்னைக்காவது ஒரு நாள் அது குறை சொல்லியிருக்கியா?
ஏட்டி அப்படி ஒரு தங்கமான புருஷன் உனக்கு கடை பாராட்டி. உன் கொப்பம்லாம் எப்படிப்பட்ட குடிகார பையன் உள்ள தெரியுமாட்டி? அது கூடயே நான் வாழ்ந்திருக்கேன். உன் மாப்பிள்ளை எல்லாம் சொக்க தங்கம் டி. அந்த பையில போய் இப்படி கண்கலங்க வச்சுக்கிட்டு நீங்க வந்து கிடக்கா.
ஆமா, கண் கலக்குனாவ இவ இங்க இருந்து அங்க பார்த்தா வீடியோ கால் பண்ணி.
பாட்டியங்க நான் சொல்லதை நீ கேட்கேசியா? நான் சொல்லதை கேட்டாலும் இதுக்கு முன்னாடி நீ உருப்பட்டிருப்பியே. நீ இப்படி இங்க வந்து இழிச்சுக்கிட்டு இருக்கா, உனக்கு என்ன? உனக்கு ஒரு கவலை கிடையாது. ஆனா உங்க ஊர்ல உள்ளவையெல்லாம் என்ன சொல்லுவாங்க? உன் மாமியார்ல என்னட்டு சொல்லலாம்? பெத்தவ என்னத்தை வளர்த்தாலும் தெரியல, இப்படி அது தெரியும் தானே சொல்லுவா வாட்டி.
ஏன் நீ எப்ப ஊருக்காண்டி தான் வாழுறியோ? உனக்காண்டி எனக்காண்டி அப்பாய்க்காண்டி வாழல.
ஏட்டி ஊருக்கு பயந்து வாழ்ந்த தம்பி வாழ்க்கை கொஞ்சமாவது ஒழுக்கமா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கேன் உன்ன போலதான் இருக்கும்.
எம்மா நீ ரொம்ப ஓவரா போறாமா. எங்க வீட்டை தவிர வேற யாராவது என்ன குறை சொல்லுவாவளா? ஒரு வார்த்தை குறை சொல்லுவாவளா?
அன்னைக்கு பார்வதி வந்தால நம்ம வீட்டுக்கு மூக்கால அழுதுட்டு போராட்டி, இப்படி ஒரு பிள்ளைய போய் எடுத்து வச்சிருக்கிறீங்களே, இப்படி கிடந்து கஷ்டப்படுறீங்களே, நீ கையை பிடிச்சி அலாட்டி.
ஏ அம்மா எதுக்கு?
அவளுக்கு மனசு கஷ்டமா இருக்குமா இருக்கும். நீ இப்படி வாழா வெட்டியா வந்து கிடக்கால வீட்டுல என்னதானே போட்டு கஷ்டப்படுத்தியா? என்ன நினைச்சா வாழ்ந்துட்டு போனா?
ஏ அம்மோ, அவ அவளுக்கு மருமோளை அந்த பிள்ளை பெத்ததை கூட பார்க்காம இப்ப வரைக்கும் வீட்டுக்குள்ள ஏத்தாம வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டா. அவெல்லாம் என்னை பத்தி பேசுறதுக்கு ஏதாவது தகுதி உண்டா அவளுக்கு?
ஆமா, இனி இவளை பத்தி பேசுறதுக்கு படிச்சுக்கிட்டு தகுதியோடி வாங்க. நான் இதுல செத்த கொஞ்ச நேரம் இருந்துகிட்டு இந்த குளிர் காய்ச்சிட்டு போலான்னு வந்தேன். இவளை என்கிட்ட வந்து இருந்துட்டா மாடு. நீ இருக்கிற இடத்துல இருந்துட்டா உருப்பட்டுருமாக்கா.
எம்மா கொஞ்ச நேரம் இருங்க, எனக்கு பயமெல்லாம் இருக்குதுல இருக்கிறதுக்கு.
பயமா இருக்குன்னா போட்டி.
போ, எனக்கு என்ன யாரும் இல்லை பாரு, திவ்யா குவ்யா.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு, நான் வருவேன்னு எதிர்பார்க்கல. என்ன சின்ன பொண்ணு மூஞ்சி ஒரு பக்கமா திரும்பி இருக்கு?
என் மூஞ்சி முன்னாடி இருக்காத பேரு, உன் மூஞ்சி எனக்கு முழிக்கவே பிடிக்கல, போ.
ஏன் சின்ன பொண்ணு என்ன நினைச்சதுன்னா ஃபீல் பண்ணிட்டு இருந்தா?
இல்லையே, உன் மூஞ்சி எனக்கு பார்க்கவே பிடிக்கல. பத்தியா, உன் மூஞ்சோட நான் பார்க்கல. ஒன்னெல்லாம் நினைச்சு நான் எதுக்கு ஃபீல் பண்ண போறேன்?
அப்ப எதுக்கு பாட்டு பாடிட்டு இருந்தா? ஒரே லவ் ஃபெயிலியர் பாட்டா இருந்து.
கிறுக்கேன். லவ் ஃபீலர் பாட்டுக்கும் வாழ்க்கையே வெறுத்து போய் பாடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் கூட தெரியாம இருக்கான். இவனுலெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு குப்பை கொட்டி இருக்கேன் அஞ்சு வருஷமா.
சின்ன பொண்ணு,
நொல்ல கண்ணு,
என் தங்கமில்ல.
நான் பித்தாளையாவே இருந்துட்டு போறேன். ஒய்
சின்ன பொண்ணு,
என் பேர இனியும் திரும்ப திரும்ப சொன்னா நடக்கதே வேறையா இருக்கும். எனக்கு யாருக்கிட்டையும் பேசவும் பிடிக்கல, யாருக்கும் மூஞ்சியும் முழிக்கவும் பிடிக்கல. நானே உங்க சவகாசம் வேண்டான்னு தானே வீடை விட்டு வந்து இப்ப எங்க வீட்டுல தஞ்சம் அடைஞ்சிருக்கேன். இங்கே இருக்க விட மாட்டீங்களா?
சின்ன பொண்ணு, நான் உன்னை கூட்டிட்டு போலான்னு தான் வந்தேன்.
நான் வர மாட்டேன்.
அப்ப நானும் போக மாட்டேன்.
போவலன்னா தீயில கிடக்கூடிய கறி கொட்டை எடுத்து நடு மண்டையில தூக்கி போட்டுருவேன்.
போடு பாப்பா, உன் கையால செத்தா கூட பரவாயில்ல சின்ன பொண்ணு. நீ இல்லாத அந்த வீட்டுல என்னால இருக்க முடியல சின்ன பொண்ணு. பாத்தியா, உன்னை தேடி ஓடி வந்திருக்கேன் சின்ன பொண்ணு. இந்த ஜோக்கு புரிஞ்சுக்கிடவே மாட்டியா?
ஜோக்கு ஜோக்குன்னு சொல்லிக்கிட்டு என்னைய ஜோக்கரே ஆக்கியிருக்கேன். நான் நானே தான் என்ன ஜோக்கர் ஆக்கியிருக்கேன். எனக்கு யாரும் தேவையில்லை, போங்க. என்னதான் வேலைக்கு போய் சொன்னீங்கல்ல, நான் வேலை தேடிட்டு இருக்கேன். நான் என்ன சீக்கிரம் எங்கேயாவது வேலைக்கு போயிருவேன்.
நீ படிச்ச படிப்புக்கு தக்கனையோ, நீ பார்த்த வேலைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தக்கனையோ உனக்கு வேலை கிடைக்கும் பத்தியா சீக்கிரம்.
என்ன கிண்டலா? எனக்கு வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அரை கிளாஸ்ல ஆயாவாவோ சத்தனவுல சாயாவாவோ போவேன். உமக்கு வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன்.
நான் உன்னை கூட்டிட்டு போகாம போகவே மாட்டேன்.
நான் திரும்பியே இருப்பேன். உமக்கு மூஞ்ச பார்த்தா தானே போய் தொலைஞ்சிரும். வந்துட்டானுவன் பொம்பளை பண்ணுவோம் போலுக்கு. இவனும் கல்லு மாதிரி இருக்கானுவன். அவனுக்கு அம்மையே தான் பார்த்துட்டு இருக்கானோ ஃபுல்லா. கல்யாணம் ஆன பிறகு சம்பளம் எல்லாத்தையுமே அம்மா தள்ளி கொடுத்துறானுவன். பொண்டாட்டின்னு என்னைக்கு மதிச்சானுவன். இனி எல்லாம் மாறணும். மாறினாதான் அந்த வீட்டு பக்கம் நான் வருவேன், இல்லைன்னா வரவே மாட்டேன்.
லேடி மெண்டல்.
எம்மா ஜோக்கி எங்க?
ஆமா, இந்த ராத்திரி நேரத்துல உன்ட்ட நான் ஜோக்கு சொல்லேன். லேடி கிளம்பலையா? வீட்டுக்கு வரலையாட்டி? இதுலயே கிடக்கா. இப்ப கொஞ்ச நாளைக்கு இங்க ஓடி புளியும் சிறுத்தையும் நடமாடி தெரியும் வந்து கப்பிட்டு போயிடாம வீட்டுக்குள்ள வாட்டி. நானும் வருவ வருவன்னு கதவு திறந்து வச்சுட்டு வாசல்லே நிக்க இங்க இருக்கா. பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
அப்போ ஜோக்கு வந்தது போல இருந்தது. பிரம்மையா எவனும் வரான்டான். இவனெல்லாம் கனவுல வந்தாதானே உண்டு, நிஜத்துல எங்க வருவானுவன்? சீ, எப்போ பார்த்தாலும் இவனுலேயே நினைச்சிட்டு இருக்கான் போலுக்கு. அதான் இப்படிலாம் வந்து வந்து தொலையானுவன். நீ நினைக்கவே கூடாது.
மஞ்ச பக்கம் எங்க போனா? ஒரு நாளும் சமைக்க மாட்டேன். இன்னைக்கு பார்த்து மீனெல்லாம் வாங்கி பொரிச்சு கறி வச்சு கரைச்சி பொரிச்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு திங்கிறதுக்கு ஆளை காணல. இல்லைன்னா பூனை மாதிரி கிச்சனை சுத்தி சுத்தி வருவான். எங்க போயிட்டானோ தெரியலையே. மஞ்சட்டைக்கு ஃபோன் பண்ணி கேட்கவும் சரியா இருக்கு. ஃபோன் பண்ணாலே ஒரு மாதிரி என்ன என்ன தேடுறீங்கன்னு கேட்பான். எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. சரி வாரம் நான் பார்ப்பேன் இன்னொரு பத்து நிமிஷம்.
Thousand years later, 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 later.
என்ன இன்னும் காணல? எவ்வளவு நேரமா காவல் கிடக்கிறதுக்கு என்ன ஆச்சு தெரியலையா?
அம்மி.
லட்சுமி ரெண்டு தானே சத்தம் போடுவு.
அம்மி.
என்னடி?
அம்மி, அப்பாக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சுமே, ஓடி அம்மி.
என் அம்மா, என் சொக்க தங்கத்துக்கு என்ன ஆச்சு? என் உயிருக்கு என்ன ஆச்சு? ஐயோ கடவுளே!
ஹாய் செலவிடிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? செலவிடிஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செலவிடிஸ், பாய். செலவிடிஸ், லவ் you.